செயலட்டை பத்து. முதலாவது வினா. ஒரு வரிசையில் மொத்தமாக நாற்பத்தொன்பது பேர் நிற்கின்றார்கள். ஒரு பக்கத்திலிருந்து கணக்கிடும் போது கீதா பத்தாவதாக நிற்கின்றார். மறுபக்கத்திலிருந்து கணக்கிடும் போது சங்கர் இருபத்தி நாலாவதாக நிற்கின்றான். கமலா இவ்விருவருக்கும் நடுவில் நிற்கின்றான். எனின் அவ்வரிசையில் கமலா எத்தனையாவதாக நிற்கின்றார் நிற்கின்றாள்? இப்போ பிள்ளைகள் ஒரு வரிசையில் மொத்தம் நாற்பத்தொம்பது பேர் நிற்கிறாங்களாம். என்ன, நாற்பத்தி ஒன்பது பேர் மொத்தமாக நிற்கின்றார்கள். அப்போ ஒரு திசையாக இருந்து கணக்கிடும் போது, அப்போ நாங்கள் இந்த திசையாக பார்ப்போம். அதாவது இடமிருந்து வலமாக பத்தாவதாக பத்தாவது இடத்துல நிற்பவள் கீதா. பத்தாவது இடத்தில் கீதா நிற்கின்றாள். மறுபக்கமாக, அதாவது வலமிருந்து இடமாக கணக்கிடும் பொழுது இந்த திசையாக சங்கர் இருபத்தி நாலாவதாக நிற்கின்றான். சங்கர், அதாவது இந்த திசையாக எண்ணி வரும் பொழுது இவர் இருபத்தி நாலாவது இடம், இந்த திசையாக எண்ணி வரும் பொழுது கீதா பத்தாவது இடம். இவர்கள் இருவருக்கும் நடுவில் கமலா, அதாவது கமலா நடுவில் நிற்கின்றாள். அதாவது இவர்கள் கீதாவுக்கும் கமலாவுக்கும் இடையே உள்ளவர்களின் எண்ணிக்கையும் கமலாவுக்கும் சங்கருக்கும் இடையில் உள்ளவர்களின் எண்ணிக்கையும் சமமாக இருக்க வேண்டும். இப்போ நாங்கள் பிள்ளைகள் கீதாவையும் சங்கரையும் ஒரே திசையாக இருந்து பார்க்கும் பொழுது எத்தனையாவது நபர்கள் என இனங்காண வேண்டும். எனவே நாம் இடமிருந்து வலமாக கணக்கிடுவோம். கீதா பத்தாவது, சங்கர் இருபத்தி நாலு. அப்போ நாற்பத்தி ஒன்பது பேரில் எதிர் திசையாக எண்ணி வரும் பொழுது இருபத்தி நாலாவது இடத்தில் சங்கர் நிற்பானாயின் நாற்பத்தொன்பதில் இருபத்தி மூன்றை கழிக்க வேண்டும். அதாவது இந்த சங்கருக்கு பின்பக்கமாக இருபத்தி மூன்று பேர் நிற்பார்கள். எனவே நாற்பத்தி ஒன்பதிலிருந்து இருபத்தி மூன்றை கழிப்போம், ஆறு இரண்டு. அப்போ இங்கே இருபத்தி மூன்று பேரை கழித்து விட்டால், அதாவது இடமிருந்து வலமாக எண்ணும் போது சங்கர் உள்ள இடம் இருபத்தி மூன்றாக அமையும். இருபத்தி மூன்று. ஆகவே இடமிருந்து வலமாக கீதா பத்தாவது, சங்கர் இருபத்தி மூன்று. பத்துக்கும் இருபத்தி மூன்றுக்கும் இடையில் உள்ளவர்களின் எண்ணிக்கை இவருக்கு ப பத்துக்கும் கீதா பத்தாவது, சங்கர் இருபத்தி மூணு. அப்போ இவர்கள் இருவருக்கும் இடையில் உள்ளவர்களின் எண்ணிக்கை காண்பதற்கு, அதாவது இருபத்தி மூன்றிலிருந்து பத்தை கழிக்க பதிமூன்று பெறப்படும். அப்போ இது இரண்டுக்கும் இடையேயான வித்தியாசம் பதிமூன்று. கமலா இவர்கள் இருவருக்கும் நடுவிலே நிற்கின்றார். அப்ப கமலா நடுவில் நிற்பாள். அதாவது இவர்கள் இருவருக்கும் இடையே பதிமூன்று பேர் நிற்கின்றார்கள் என்றால் கமலா அதில் ஒருவர், அந்த ஒருவரை கழித்து விட்டால் பன்னிரண்டு பேர். எனவே அந்த பன்னெண்டு பேரில் ஆறு பேர் இவர்கள் இருவருக்கும் இடையே, மற்ற ஆறு பேரும் இவர்கள் இருவருக்கும் இடையே. எனவே கீதா பத்து, கீதாவுக்கு அடுத்ததாக ஆறு பேர், பத்து மாறும் பதினாறு. கமலா என்னுடைய இலக்கத்தையும் சேர்க்க பதினேழாவது இடத்தில் கமலா நிற்பாள். அதாவது கமலாவினுடைய இடம் பதினேழாவது இடம். முதலாவது விடை சரியானது. இரண்டாவது வினா, எழுபதுடன் ஐந்தை மீண்டும் மீண்டும் மூன்று தடவைகள் கூட்டும் போது கிடைக்கும் எண் யாது? அதாவது எழுபதுடன் எழுபதுடன் ஐந்தை மீண்டும் மீண்டும் மூன்று தடவை, ஐந்து ஐந்து ஐந்து. அப்போ இது ஒரு இலகுவான வினா. ஐந்து பத்து பதினைந்து, ஒன்று மீதி ஏழு மூன்றும் எட்டு. அப்போ அதற்கான சரியான விடை எண்பத்தைந்து மூன்றாவது விடையாகும். மூன்றாவது வினா, ஒரு மோட்டார் வாகனம் ஒன்றரை மணித்தியாலங்களில் நூற்றி இருபது கிலோமீட்டர் செல்லும். அதன் வேகத்தை ஒரு மணித்தியாலத்திற்கு எத்தனை கிலோமீட்டர் என காண்க. அதாவது ஒரு மோட்டார் வாகனம் ஒன்றரை மணித்தியாலத்தில், ஒன்று அரை மணித்தியாலங்களில், ஒன்றரை மணித்தியாலங்களுக்கு செல்லும் தூரம் நூற்றி இருபது கிலோமீட்டர் ஆகும். அப்போ ஒரு மணித்தியாலத்துக்கு எவ்வளவு தூரம் செல்லும் என வினவப்படுகின்றது. ஒன்றரை மணித்தியாலத்திற்கு கொடுக்கப்பட்டால் நாம் அரை மணித்தியாலத்துக்கு கண்டுபிடிப்போம். அரை மணி நேரத்தில், அதாவது ஒன்றரை மணித்தியாலத்தை மூன்றால் வகுக்க அரை மணித்தியாலம் பெறப்படும். எனவே அது சென்ற தூரத்தையும் மூன்றால் வகுப்போம். அதாவது நூற்றி இருபதை மூன்றால் வகுக்கும் போது நாற்பது கிலோமீட்டர் பெறப்படும். எனவே அரை மணி நேரத்தில் நாற்பது கிலோமீட்டர் செல்லும்.
ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரத்தில், அதாவது அரை மணித்தியாலத்தை அரை மணித்தியாலத்தை போல் இரண்டு மடங்கு ஒரு மணித்தியாலமாகும். எனவே அரை மணித்தியாலத்துக்கு சென்ற தூரத்தை போல் இரண்டு மடங்கு தூரம் செல்லும். அதாவது நாற்பதை இரண்டால் பெருக்க எண்பது கிலோமீட்டர் பெறப்படும். ஆகவே ஒரு மணித்தியாலத்தில் செல்லும் தூரம் எண்பது கிலோமீட்டர் ஆகும். நாலாவது வினா, லகிரு இருபத்தாறு ரூபாய்க்கு பந்தொன்றை வாங்கி ஐம்பது ரூபாய் தாளொன்றை கடைக்காரருக்கு கொடுத்தான். மீதியாக லகிருவுக்கு ஒன்பது நாணயங்கள் கிடைத்தன. எனின் அவனுக்கு கிடைத்த நாணயங்கள் யாவை? பிள்ளைகள், லகிரு இருபத்தி ஆறு ரூபாவுக்கு பந்து ஒன்றை வாங்கியுள்ளான். ஐம்பது ரூபாவை கடைக்காரருக்கு கொடுத்துள்ளான். எனவே ஐம்பது ரூபாவிலிருந்து இருபத்தாறு ரூபாயை கழிக்க இருபத்தி நாலு ரூபாய் பெறப்படும். எனவே அவனுக்கு கிடைக்க வேண்டிய மீதி பணம் இருபத்தி நாலு ரூபாயாகும். அதை ஒன்பது நாணயங்களில் ஒன்பது நாணயங்களில் அவன் பெற்றுள்ளான். எனவே அதற்கான சரியான விடை மூன்று விடைகளில், அதாவது முதலாவது விடை ஒரு ரூபா நாணயம் மூன்று, இரண்டு ரூபா நாணயம் நான்கு, ஐந்து ரூபா நாணயம் இரண்டு. நாம் முதலாவது விடை சரியானதா என ஆராய்வோம். அதாவது நாணயங்கள் நாணயங்களின் எண்ணிக்கை ஒன்பதாக இருக்க வேண்டும். ஒரு ரூபாய் மூன்று, ரெண்டு ரூபாய் நான்கு, ஐந்து ரூபாய் ரெண்டு, மூன்று ஏழு ஒன்பது. நாணயங்களின் எண்ணிக்கை சமமாக உள்ளது. இனி பெறுமதி இருபத்தி நாலு பெறப்படுகிறதா என பார்க்க வேண்டும். ஒரு ரூபாயை மூன்றால் பெருக்க மூன்று ரூபாய் பெறப்படும். இரண்டு ரூபாயை நாலால் பெருக்க எட்டு ரூபாய் பெறப்படும். ஐந்து ரூபாவை இரண்டால் பெருக்க பத்து ரூபாய் பெறப்படும். எனவே பத்து எட்டு பதினெட்டு இருபத்தொரு ரூபாய். முதலாவது விடை தவறானது. நாம் இரண்டாவது விடைக்கு வருவோம். ஒரு ரூபாய் நாணயங்கள் நான்கு, ஒரு ரூபாய் நாணயங்கள் நான்கு, நான்கு ரூபாய் நான் இரண்டு ரூபாய் நாணயங்கள் இரண்டு, ஐந்து ரூபாய் நாணயங்கள் மூன்று, ஐந்து ரூபாய் நாணயங்கள் மூன்று. இப்போ நாணயங்களின் எண்ணிக்கை நான்கு, இரண்டு ஆறு, ஆறு மூன்று ஒன்பது. நாணயங்களின் எண்ணிக்கை சமமாகும், ஒன்பதுக்கு சமமாக பெறப்பட்டுள்ளது. எனவே பெறுமதியை பார்க்க வேண்டும். ஒரு ரூபாய் நான்கு கிடைத்தால் நான்கு ரூபாய், இரண்டு ரூபாய் இரண்டு கிடைத்தால் நான்கு ரூபாய், ஐந்து ரூபாய் மூன்று கிடைத்தால் பதினைந்து ரூபாய். எனவே பதினைந்து நாலு பத்தொன்பது இருபத்தி மூன்று ரூபாய். எனவே இரண்டாவது விடையும் பிழையானது. எனவே மூணாவது விடை சரியானதாக இருக்கும். நாம் எதற்கும் அதையும் ஆராய்ந்து பார்ப்போம். ஒரு ரூபாய் நாணயம் மூன்று, இரண்டு ரூபாய் நாணயம் மூன்று, ஐந்து ரூபாய் நாணயம் மூன்று, மூன்று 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 ஒன்பது நாணயங்கள் சரியானது. ஒரு ரூபாய் நாணயங்கள் மூன்று பெறப்படும் பொழுது மூன்று ரூபாய், இரண்டு ரூபாய் நாணயங்கள் மூன்று கிடைக்கும் போது ஆறு ரூபாய், ஐந்து ரூபாய் நாணயம் மூன்று கிடைக்கும் போது பதினைந்து ரூபாய். பதினைந்து ஆறு இருபத்தொன்று, இருபத்தொன்று மூன்று இருபத்தி நாலு. எனவே மூணாவது விடை சரியானது ஆகும். அதாவது இங்கு ஒரு ஏ, அதாவது ஒரு பெரிய பெட்டியும் பெரிய பெட்டி ஏயும் அடுக்கக்கூடிய பெட்டிகள் பி சிறிய பெட்டிகளும் தரப்படுகின்றன. இந்த பெரிய பெட்டியினுள் இந்த சிறிய பெட்டிகள் எத்தனை அடுக்கலாம்? அப்போ நாங்கள் இந்த இதனை இலகுவாக செய்வதற்கான வழி, அதாவது பெரிய பெட்டியின் நீளம், அகலம், உயரம் என்பனவற்றை சிறிய பெட்டியின் நீளம், அகலம், உயரம் என்பனவற்றால் பிரிக்க வேண்டும். அதாவது பெரிய பெட்டியின் நீளம் இருபது, அகலம் பத்து, உயரம் முப்பது என தரப்படுகின்றது. சிறிய பெட்டியின் நீளம், அகலம், உயரம் போன்ற முறையே ஆறு, நான்கு, இரண்டு. அதாவது பெரிய பெட்டியினுடைய எந்த பகுதியையும் சிறிய பெட்டியினுடைய எந்த பகுதியாலாவது, அதாவது பிரிக்கக்கூடிய பகுதியால் பிரிக்கலாம். அதாவது நாங்கள் இந்த முப்பதை, பெரிய பெட்டியின் முப்பது எனும் உயரத்தை சிறிய பெட்டியின் நீளம் ஆறால் பிரிக்கலாம். முப்பதை ஆறால் பிரிக்க, முப்பதை ஆறால் பிரிக்க, இந்த ஆறினால் இந்த முப்பதை பிரிக்க வரும் விடை ஐந்து. எனவே இந்த பெட்டியை நான் இவ்வாறு மாற்றி ஆறு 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 என அடுக்கும்போது உயர பக்கமாக ஐந்து பெட்டிகள் அடுக்கலாம். அதே போன்று இந்த இருபதை நான்கால் பிரிக்கலாம். அப்போ இருபதை நான்கால் பிரிக்கும் பொழுது புறப்படும் விடை ஐந்து. அதே போன்று பத்தை இரண்டால் பிரிக்க வரும் விடை ஐந்து. எனவே நீள பக்கமாக ஐந்து, அகல பக்கமாக ஐந்து, உயர பக்கமாக ஐந்து என இந்த சிறிய பட்டியலை அடுக்கலாம். இந்த மூன்று எண்களையும் பெருக்க வேண்டும். ஐந்தை ஐந்தால் பெருக்க இருபத்தைந்து பெறப்படும். இருபத்தைந்தை ஐந்தால் பெருக்க நூற்றி இருபத்தைந்து பெறப்படும். எனவே இந்த பெரிய பட்டியினுள் இந்த சிறிய பட்டிகள் நூற்றி இருபத்தைந்து அடுக்கலாம். சரியான விடை இரண்டாவது விடையாகும். அடுத்ததாக ஆறாவது வினா, குடும்பத்தில் உள்ள இரு பிள்ளைகளின் கூற்றுக்கள் தரப்படுகின்றன. நான் குடும்பத்தில் இளைய பிள்ளை ஆவேன். எனக்கு ஆண் சகோதரர்களும் சகோதரிகளும் சம எண்ணிக்கையில் உள்ளனர். அதாவது குடும்பத்தில் உள்ள கடைசி பிள்ளை சொல்றாங்க. இது கடைசி பிள்ளை. இந்த பிள்ளை என்ன சொல்லுது? நான் குடும்பத்தில் இளைய பிள்ளையாவேன், எனக்கு ஆண் சகோதரர்களும் சகோதரிகளும் சம எண்ணிக்கையில் உள்ளனர். அப்ப இவ ஆணா பெண்ணான்னு தெரியாது, கடைசி பிள்ளை. அதே போன்று மற்ற பிள்ளை, நான் குடும்பத்தில் மூத்த பிள்ளையாவேன், எனக்கு உள்ள சகோதரிகளின் எண்ணிக்கை எனக்குள்ள ஆண் சகோதரர்களின் எண்ணிக்கையில் மூன்று மடங்காகும். அப்போ இது குடும்பத்தில் உள்ள மூத்த பிள்ளை சொன்ன கூற்று. இப்போ அதாவது கடைசி பிள்ளையும் மூத்த பிள்ளையும் சொன்ன இரண்டு கூற்றுகள் தரப்பட்டுள்ளன. இப்போ மூத்த பிள்ளை சொன்ன கூற்று, நான் குடும்பத்தில் மூத்த பிள்ளையாவேன், எனக்குள்ள சகோதரிகள், அதாவது பொம்பளை பிள்ளை, இவருடன் கூட பிறந்த பெண் பிள்ளைகள், பெண் பெண் பிள்ளைகளின் எண்ணிக்கை எனக்குள்ள ஆண் சகோதரரின் எண்ணிக்கை மூன்று மடங்கு. அப்போ இந்த கடைசி பிள்ளையை நாங்கள் ஒரு ஆண் என்று எடுத்துக்கொண்டால் இவருக்கு இவர் ஒரு ஆண் சகோதரன். அப்போ ஆண் சகோதரத்தை போல பெண் சகோதரி மூன்று மடங்காக இருத்தல் வேண்டும். எனவே பெண் மூன்று மூன்று பெண்கள் இருப்பார்கள். அதாவது இவருக்கு இவர் ஒரு ஆணாக ஆண் சகோதரனாக இருந்தால் இவருக்குள்ள ஆண் சகோதரங்களைப் போல் பெண் சகோதரிகள் மூன்று மடங்கு என்பதனால் மூன்று பெண்கள் இருப்பார்கள். அல்லது நாம் இவரை பெண்ணாக மாற்றினால் இன்னும் இரண்டு பெண்களும் ஒரு ஆணும் இவ்விடத்தில் எழுத வேண்டி வரும். நாம் முதல் இந்த செயற்பாட்டை செய்து பின் அது பொருந்தாவிட்டால் மற்ற செயற்பாட்டுக்கு வரலாம். இப்போ நாம் மூத்த பிள்ளை சொன்ன செயற்பாட்டுக்கு நாங்கள் இவ்வாறு எழுதியுள்ளோம். இனி இளைய பிள்ளை சொன்னது, நான் குடும்பத்தில் இளைய பிள்ளையாவேன், வேறு ஆண் என்று எடுத்திருக்கின்றோம். நான் குடும்பத்தில் இளைய பிள்ளையாவேன், எனக்கு ஆண் சகோதரர்களும் சகோதரிகளும் சமனா. அப்ப இவருக்கு ஆண் சகோதரர்களும் பெண் சகோதரிகளும் சமம்டா. இவரை ஒரு ஆண் என்று எடுத்தால் ஆண் சகோதரர்களும் பெண் சகோதரிகளும் சமமாக எடுக்க முடியாது. அதாவது இவருக்கு, அதாவது இந்த கடைசி சகோதரனுக்கு ஆண் சகோதரத்தை போல பெண் சகோதரம் மூன்று மடங்காக இருக்கின்றது. எனவே இவர் நிச்சயமாக ஒரு பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும். இவர் பெண்ணாக இருந்தால் இவர்களில் ஒருவரை நாம் ஆணாக மாற்ற, நான் இவரை ஆணாக மாற்றுகின்றேன், ஆண். இப்போ முதலாவது நபர் சொன்ன கூற்றை நாம் திருப்பி பார்ப்போம். நான் குடும்பத்தில் மூத்த பிள்ளையாவேன், எனக்குள்ள ஆண் சகோதரரின் எண்ணிக்கை, ஆண் சகோதரர்களின் எண்ணிக்கை எண்ணிக்கை போல் பெண் சகோதரர் எண்ணிக்கை மூன்று மடங்கு, ஒன்று ரெண்டு மூன்று, அதில் மாற்றமில்லை, சரியாக பெறப்பட்டுள்ளது. இனி இளைய பிள்ளை சொல்கின்றார், இளைய பிள்ளை, நான் குடும்பத்தில் இளைய பிள்ளையாவேன், எனக்கு ஆண் சகோதரர்களும் பெண் சகோதரர்களும் சமம். அதாவது இவருக்கு இது ஒரு ஆண் சகோதரன், இது ஒரு ஆண் சகோதரன், இது பெண், இது பெண். எனவே இவ்வாறு அமைந்தால்தான் இருவருடைய கூற்றம் சமனாக பெறப்படும். எனவே மூத்தவர் ஆணாக இருத்தல் வேண்டும், இளையவர் பெண்ணாக இருத்தல் வேண்டும். எனவே நாம் இதை வினாவுக்கு வருவோம். இதற்கேற்ப குடும்பத்தில் உள்ள ஆண் பிள்ளைகளின் எண்ணிக்கை, ஆண் பிள்ளைகளின் எண்ணிக்கை ஒன்று இரண்டு, இரண்டு ஆண் பிள்ளைகள் இந்த குடும்பத்தில் இருப்பார்கள். புவி, இக்பால், ரவி, சுதன், திவ்யா, உஷா, விபு ஆகியோர் ஒரு நிறையில் நிற்கின்றனர். இதில் வந்து பிள்ளைகள் புவி விபுவுக்கு வலது பக்கத்தில் அண்மையில் உள்ளார். அப்போ புவி என்பவர் புவி என்பவர் விபுவுக்கு வலது பக்கத்தில். அப்ப விபுவ இவ்விடத்தில் இருந்தால் விபுவுக்கு வலது பக்கத்தில், விபுவுக்கு வலது பக்கத்தில் நாம் புவியை எடுத்துக்கொள்ளலாம். விபுவுக்கு வலது பக்கத்தில் புவி அண்மை. அப்போ இவருக்கு அடுத்ததாக நிற்க வேண்டும். புவி விபுவுக்கு வலது பக்கத்தில் அண்மையில் உள்ளார். அடுத்ததாக விபு ரவிக்கு வலது பக்கத்தில் நான்காவதாக உள்ளார். விபு ரவிக்கு வலது பக்கத்தில் நான்கு நான்காவதாக. அப்ப ரவி இவ்விடத்தில் எடுத்துக்கொண்டால் ரவிக்கு வலது பக்கமாக, வலது பக்கமாக ஒன்று, வலது பக்கமாக ரெண்டு, வலது பக்கமாக மூன்று, வலது பக்கமாக நான்கு. அப்ப ரவிக்கு வலது பக்கமாக நான்காவதாக விபு. சுதன் இக்பாலுக்கும் உஷாவிற்கும் நடுவில் உள்ளார். சுதன் இக்பாலுக்கும் உஷாவிற்கும் நடுவில் உள்ளார். அப்ப இங்கு சுதனும் சுதனுடைய இடமும் தெரியாது, உஷாவினுடைய இடமும் தெரியாது, இக்பாலுடைய இடமும் இடமும் தெரியாது. எனவே அதனை நாம் அடுத்து அடுத்து பார்க்கலாம். இக்பாலுக்கு இடதுபுறமாக மூன்றாவதாக நிற்கும் ரவி ஒரு ஓரத்தில் நிற்கின்றார். இக்பாலுக்கு இடது பக்கமாக, இக்பாலுக்கு இடது பக்கம் என்றால் இந்த திசை இக்பால் இடது பக்கமாக மூன்றாவதாக, இக்பாலுக்கு இடது பக்கமாக முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது. ரவி விடத்தில் நிற்கின்றார் என்றால் இக்பால் விடத்தில் வர வேண்டும். இப்போ நாம் நான்காவது கூற்றுக்கு திருப்பி வரலாம். சுதன் இக்பாலுக்கும் உஷாவிற்கும் நடுவில், சுதன் இக்பாலுக்கும் உஷாவிற்கும் நடுவில். அப்போ உஷா விடத்தில், சுதன் இக்பாலுக்கும் உஷாவுக்கும் நடுவில். இப்போ புவி, இக்பால், ரவி, சுதன், திவ்யா, திவ்யாவினுடைய உடைய இடம் எங்களுக்கு இன்னும் குறிக்கப்படவில்லை, உஷா, பிபு. எனவே ரவி ஒரு ஓரத்தில் நிற்பதனால் திவ்யா மற்ற ஓரத்தில் நாம் நிறுத்த வேண்டும்.
அதாவது ரவிக்கு இடதுபுறமாக யாரையும் நாம் நிறுத்த முடியாது இந்த கணக்கின் பிரகாரம். எனவே திவ்யாவை மறு ஓரத்தில் நிறுத்த வேண்டும். இது எமக்கு முதுகு காட்டி நிற்பது போன்று நான் இந்த ஒழுங்கை செய்துள்ளேன். உங்களுக்கு முகங்காட்டி நின்றால் இவர்கள் அனைவரையும் நாம் மறுபலமாக மாற்ற வேண்டி ஏற்படும். அவ்வாறும் செய்யலாம் அல்லது இவ்வாறும் செய்யலாம். புவிக்கு இருபுறமும் நிற்பவர்கள் யார்? கேள்வி, புவிக்கு இருபுறமும் நிற்பவர்கள். புவி இங்கே நிற்கின்றார். புவியின் இருபுறமும் ஒரு பக்கம் விபு, மறுபுறம் திவ்யா. எனவே சரியான விடை விபுவும் திவ்யாவும். மூன்றாவது விடை சரியானது. எட்டாவது வினா, கீழே தரப்பட்டுள்ள ஆறு உருக்களும் ஒரு தொடராக அமைவதற்கு இரண்டு உருக்களை இடம் மாற்ற வேண்டும். அவ்விரண்டு உருக்களும் அவை. அப்போ இந்த ஆறு உருக்களும் ஒரு தொடராக ஏதோ ஒரு கோணத்துக்கேற்ப ஒரு தொடராக அமைய வேண்டுமாயின் இதில் இரண்டு உருக்களை மாற்றி வைக்கணுமா? அதாவது முதலாவது விடை ஏயும் சியும். இந்த ஏயையும் சியையும் இடம் மாற்றினால், அதாவது நான் ஏ படத்தை இந்த இடத்திலும் சி படத்தை இந்த இடத்திலும் மாற்றினால், அதாவது ஏ படம் இங்கே சி படம், ஏ படத்தில் சரி மத்தியில் அந்த கோடு வரையப்பட்டுள்ளது, நிறந்திட்டப்பட்ட புள்ளி வட்டம் மேல்முனை. சி படம் இந்த கோடு மேல் மட்டத்தில் வரையப்பட்டுள்ளது, இந்த புள்ளி மேலே தான் உள்ளது. அப்போ இது ரெண்டையும் இடம் மாற்றினால் சரியாக இந்த கோலம் அமையுமா என பார்ப்போம். அதாவது மேல்முனையில் புள்ளி, கீழ்முனையில் புள்ளி, மேல்முனையில் புள்ளி. நான் சி படத்தை இடம் மாற்றியதன் காரணமாக நாம் இது ரெண்டையும் தவிர்த்து இது ரெண்டையும் தவிர்த்து இதையும் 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 ஒழுங்குபடுத்தி பார்க்க வேண்டும். அதாவது புள்ளி மேல், கீழ்முனை, மேல்முனை, கீழ்முனை, மேல்முனை, கீழ்முனை, அது சரியான ஒழுங்கில் உள்ளன. கோடு மேல் மட்டத்தில், மேல் மட்டத்துக்கும் நடுவுக்கும் இடையில், நடுவில், நடுவிற்கும் கீழ்மட்டத்துக்கும் இடையில், மீண்டும் நடுவுக்கு. எனவே அந்த கோலம் ஒழுங்காக வரவில்லை. எனவே முதலாவது விடை பிழையானது. எனவே நாம் இரண்டாவது விடையை எடுப்போம். இரண்டாவது விடை அதாவது டியும் எஃப்பும், டியையும் எஃப்ஐயும் இடம் மாற்ற வேண்டும்.
அதாவது எஃப் படத்தை இவ்விடத்திலும் டி படத்தை மற்ற இடத்திலும். இந்த கோடு மேல் மட்டத்துக்கும் நடுவுக்கும் இடையில். இப்போ இதை ஒழுங்குபடுத்தி பாருங்கள். நடுவில் அந்த கோடு உள்ளது, நடுவிற்கும் மேல்மட்டத்துக்கும் இடையில் மேல் மட்டத்தில். எனவே மேல் நோக்கி சென்றது திருப்பி கீழ் நோக்கி வர வேண்டும். அதாவது நடுவுக்கும் மேல்மட்டத்துக்கும் இடையில், அடுத்ததாக நடுவில், அதன் அடுத்ததாக நடுவுக்கும் கீழ்மட்டத்துக்கும் இடையில். மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். இது நடுவில், இது நடுவுக்கு சற்று மேல், இது மேல் மட்டத்தில், இது மேல் மட்டத்திலிருந்து சற்று கீழே, இது நடுவில், அதுக்கு பிறகு மேல் மட்டத்துக்கு நடு நடுவுக்கு கீழே. எனவே இது சரியான ஒழுங்கில் பெறப்படுகின்றது. எனவே நாம் இடமாற்ற வேண்டியது டியும் எஃப்பும். டியையும் எஃப்பையும் இடமாற்றினால் இந்த ஒழுங்கு சரியானதாக அமைந்துவிடும். எனவே இரண்டாவது விடைக்கு நாம் கோடிட்டுக் கொள்ளலாம். ஒன்பதாவது வினா, சதுரமுகி ஒன்றை உருவாக்குவதற்கான வலையுரு உருவில் தரப்பட்டுள்ளது. அதனை பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய சதுரமுகியை தெரிவு செய்க. இப்போ இங்கு மூன்று வினா விடைகள் தரப்பட்டுள்ளன. இதில் இரண்டாவது விடை பொருந்துவது போல தென்படுகின்றது. அப்போ அதாவது இரண்டாவது விடையை பெற வேண்டுமாயின் நாம் இரண்டாவது விடை இரண்டாவது விடையை பெற வேண்டுமாயின் அதாவது இந்த பகுதி நிறந்திட்டப்பட்டுள்ளது, இந்த பகுதி நிறந்து விட்டப்பட்டுள்ளது, அடுத்ததாக இந்த பகுதி நிறந்துவிட்டப்பட்டுள்ளது. இதனை ம இதனை மடித்தா மடித்து ஒட்டினால் இதை போன்ற ஒரு வடிவம் வருமா என நாம் பார்க்க வேண்டும். அதற்கு நாம் இந்த அட்டையை நாம் இவ்வாறு, அதாவது இடஞ்சொலியாக திருப்ப வேண்டும். இவ்வாறு இந்த உருவம் இங்கு, இந்த உருவம் இங்கு, இந்த உருவம் இங்கு, இந்த உருவம் இங்கு, இது ரெண்டும் இங்கு உள்ளன. அதாவது நிறந்திட்டப்பட்ட பகுதி, இந்த பகுதியில் நிறந்திட்டப்பட்ட பகுதி, இந்த பகுதியில் நிறந்திட்டப்பட்ட பகுதி, இந்த பகுதி நிறந்திட்டப்பட்ட பகுதி இங்கு, இதில் நிறந்திட்டப்பட்ட பகுதி இவ்வாறு பெறப்படும், இதில் நிறந்திட்டப்பட்ட பகுதி இவ்வாறு பெறப்படும். இதில் பிள்ளைகள் இந்த முகம்தான் இங்கு. நாம் இதனை இந்த விளிம்பு வழியாக மடிக்கும் போது இவ்வாறு மடிபடும். அதாவது இதில் இந்த பகுதி தான் நிறந்திட்டப்பட்ட பகுதியாக இருக்கும். இந்த பகுதி இங்கு, இந்த பகுதி இங்கு, இந்த பகுதி இந்த பகுதி. எங்களுக்கு இந்த மூன்று பகுதியும் தேவையில்லை. எதிர்முனைக்கு, அதாவது பின்பக்கமாகவும் இந்த பக்கவாட்டிலும் கீழே சென்றுவிடும். இதை இவ்வாறு மடிக்கும் போது இது நிலைக்குத்தாக வந்தால் இந்த பகுதி இவ்வாறு திரும்பும். திரும்பும் அந்த பகுதியை முன்னுக்கு திருப்பும் போது இந்த பகுதி இந்த பகுதியாக வந்து முன்னால் திரும்பும் போது இந்த விளிம்பு இதனுடன் பொருந்தும். இந்த பகுதி தேவையில்லை. எனவே இதே போன்ற உருவம் பெறப்படுகின்றது. எனவே சரியான விடை இரண்டாவது விடை. அதே போன்று நீங்கள் முதலாவது படத்தையும் இரண்டாவது படத்தையும் செய்து பார்க்கலாம். அது தவறானது. இரண்டாவது விடை சரியான விடையாக அமையும். அடுத்தது பத்தாவது வினா. எண்களுக்கிடையிலான தொடர்பினை அவதானித்து வெற்றிடத்தில் வர வேண்டிய எண்ணை தெரிவு செய்க. எட்டு மூன்று ஐம்பத்தைந்து, அதாவது எட்டுக்கும் மூன்றுக்கும் ஐம்பத்தைந்துக்கும் இடையிலான தொடர்பை அவதானிக்க வேண்டும். அதே தொடர்பு ஏழுக்கும் நான்குக்கும் முப்பத்தி மூன்றுக்கும் பெறப்படுதா என பார்க்க வேண்டும். அதற்கேற்ப ஒன்பதுக்கும் ஐந்துக்கும் வெற்றிடத்திற்கும் வர வேண்டிய எண்களை காண வேண்டும். அதாவது இங்கு எட்டையும் மூன்றையும் கூட்ட வருவது பதினொன்று, எட்டிலிருந்து மூன்றை கழிக்க வருவது ஐந்து, பதினொன்றையும் ஐந்தையும் பெருக்கும் போது ஐம்பத்தைந்து. அதாவது நாங்கள் எட்டிலிருந்து மூன்றை கழித்தோம் பதினொன்று, எட்டில் எட்டையும் மூன்றையும் கூட்டினோம் பதினொன்று, எட்டிலிருந்து மூன்றை கழித்தோம் ஐந்து, அவை இரண்டையும் பெருக்கும் போது ஐம்பத்தைந்து. அதே செயற்பாடு இங்கு பொருந்துகிறதா என பார்க்க வேண்டும். ஏழையும் நான்கையும் கூட்டினால் பதினொன்று, ஏழிலிருந்து நான்கை கழித்தால் மூன்று, பதினொன்றையும் மூன்றையும் பெருக்கினால் முப்பத்தி மூன்று. எனவே தொடர்பு சரியானது. அதே தொடர்பை இங்கே பயன்படுத்தலாம். ஒன்பதில் ஒன்பதையும் ஐந்தையும் கூட்டினால் பதினாலு, ஒன்பதிலிருந்து ஐந்தை கழிக்க வருவது நான்கு. எனவே பதினான்கை நான்கால் பெருக்க வேண்டும். பதினான்கை நான்கால் பெருக்க வரும் விடை ஐம்பத்தி ஆறு ஆகும். எனவே மூன்றாவது விடை சரியானது. முதலாவது வினா.